Duty change பண்ணோம். மணி ஆறாச்சு, இன்னும் ஆளே காணுமே.
ம். ம். ஓ
கரெக்ட் டைம் வர மாட்டீங்களா?
ஆமா, பெரிய கேப்டன் உத்தியோகம். கேட்ல வேலை பார்க்கிற நாதாரி தானே ரெண்டு பேரும். போயா புண்ணாக்கு போ. ஏய் ஏய் இங்க வா, இங்க இங்க வா, இது உருவிட்டு போ. ரெண்டு கலாணி போய் உள்ள வச்சாவே அடுத்த நிமிஷமே நம்ம ரெண்டு பேரும் வெளியே வச்சு ஓடி போயிடலாம். இல்ல டயத்தை கீப்ப பண்றாரு. போ.
ஐயா ஆல்ப சோசியம் பார்க்கலையா? ஆல்ப சோசியம். ஐயா ஆல்ப சோசியம் பார்க்கலையா? சோசிய ஆல்பம், ஆல்ப சோசியம், ஆல்ப சோசியம், ஆல்ப சோசியம் பார்க்கலையா?
ஆல்ப ஜோசியமா?
ஆல்ப சோசியம்.
இதனடா புதுசா இருக்கு. ஏ ஆல்ப ஜோசியம் வாயா இங்க.
நானா ஐயா?
நீ தானே கூப்பின.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம். ஆமா, கிளி ஜோசியம் எலி ஜோசியம்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆ அதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் காலம்.
இது என்ன ஆல்ப ஜோசியம்?
இப்போல்லாம் ஆல்ப சோசியம் தான் பிரபலம். ஏட்டையா
ஏட்டையாவா? ஏய்யா, என்னை பார்த்தா ஏட்டையா மாதிரியா தெரியுது?
வாட்ச்மேனு.
வாட்ச்மேன் ரொம்ப கேவலமா பொழக்கிற, குச்சியை உள்ள விட்டு ஆட்டிடுவேன். இதை பத்தி எனக்கு விளாவரிவா சொல்லு. ஆ
அதாவது இந்த ஆல்பத்துல எல்லா நடிகர் நடிகையோட போட்டோவும் இருக்கு.
ஆ
நீங்க இந்த மஞ்சள் நூல் எடுத்து நடுவை போட்டீங்கன்னா எந்த நடிகர் நடிகையோட போட்டோ வருதோ அதை வச்சு பலன் சொல்லுவேன்.
ம் அப்படியா?
ஆமா ஐயா, இப்ப சூப்பர் ஸ்டாரோட போட்டோ வருதுன்னு வச்சுக்கோங்க.
எப்படி சொல்ற? ஆ
அவர் எப்படி ஒரு ஸ்டைல்ல முன்னேறிக்கிட்டே போனாரோ அதே மாதிரி வேற வேற ஸ்டைல்ல நீங்க பிக்கப் ஆயிருவீங்க.
ஆ சரி, வில்லன் போட்டா வந்தா,
ஆ வில்லங்கமாயிரு
ஒரு ரத்த கண்ணீர் எம்ஆர் வந்தா என்னய்யா?
குஷ்டம் வந்துடும். பின்ன என்னங்க, நல்லதா கேட்க வேண்டியானுங்க.
நல்லதா பாபா. சரி, இதுக்கு எவ்வளவு?
மூன்று ரூபா
ஒரு டீயும் பண்ணும் போச்சா அன்னைக்கு? சரி, இன்னைக்கு செக் பண்ணி பார்த்த வேண்டியதான். கொண்டா நூலை.
போடுங்க.
ஆத்தா நூலாத்தா. ஆ
எப்படி ஜெகஜோதியா இருக்கு பாருங்க.
என்னையா சோதியா வந்திருக்கு?
ஜோதிகா ஜீன்ஸ் சிட்டழகி மாடர்ன் மகாதேவி. கூடிய சீக்கிரத்துல பிரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி ஃப்ரெஷ்ஷா ஒரு பொண்ணு மாட்ட போறாயா.
ஏய்யா, என்னையா வைரமுத்து கவிதை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன் லெவலில் இழந்த பழம் ரஞ்சு தானே.
சே, என் ஆல்பம் சொன்னா ஆண்டவன் சொன்ன மாதிரி. ஆனா ஒரு கண்டிஷன், இந்த ட்ரெஸ்ல தான் உனக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கு. எந்த காரணத்தை கொண்டு இந்த ட்ரெஸ்ஸை கலட்ட கூடாது, கலட்ட கூடாது.
குளிக்கும் போது சோப்பு எப்படி போடுறது?
உள்ள விட்டு போடு. அப்புறம் பாரு யோகத்தை. நீ மிகப்பெரிய கோடி சொன்னாங்க பாருடா. ஆல்பம் சோசியா பாருங்கடா, ஆல்பம் சோசியா பாருங்கடா. டேய்
என்னங்கடா அது? நான் கோடி சொன்னான்னு சொல்லிட்டு அவனே அழுதுட்டு போறேன். நிம்மதியா இருந்தையா இந்த ஆல்பக்காரன் ஏன் நிம்மதிக்கு ஆப்போசிட் போறானே? ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ?
மாமி, ஆ மாமி, ஆ ஆ ஆ மாமி, மாமி,
ஐயோ ஐயோ, திருஷ்டி பூசணிக்காய் ரோட்ல உடைக்காங்கன்னா கேக்குறாங்களா? ஒரு பூசணிக்காய் மேல இன்னொரு பூசணிக்காய் ஏறி உருண்டு கிடக்கு. எந்திரிமா, எந்திரி எந்திரி, மொல்ல மொல்ல மெல்ல எந்திரி. என்னம்மா எட்டு மாதிரி நிக்கிற?
லொட்டுன்னு விழுந்ததுல ஏதோ நட்டு கழண்டு போச்சு.
ஐயோ, அப்ப இதுக்கு மிலிட்டரி வெயிட்னா கொஞ்சம் இரு, நான் பண்ற மாதிரி நீ பண்ணு. அப்படி சரியாரு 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 சரியாரு. இப்ப first left right left right left right left right. இந்த அந்த அந்த அப்படி குத்து, இப்படி குத்து, இங்க குத்து, ஆச்சி அம்மா ஐயோ ஸ்டாப். இப்ப எப்படி இருக்கு?
ரொம்ப டிஃப்ரெண்டான வைத்தியம், ஒரு நொடியில சரியா போயிடுச்சே. நீங்க ஆர்மி தானே?
ஆர்மி ஆர்மின்னா
Military man.
Military man, military man. அது எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
ம், நீங்க மிலிட்டரி வைத்தியம் லெஃப்ட் ரைட்னு சொல்லும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன் கேப்டன்.
கேப்டன் கரெக்டா சொன்ன.
ம்,
What is your name?
Jyothika.
Jyothika.
ம்.
படத்துலயும் ஜோதியா, பக்கத்துலயும் ஜோதியா. அரே ஜோசியா, Dress work out ஆயிருச்சுடா, Dress work out ஆயிருச்சு. <laughs> ரங்கா இங்க வா. நேத்து ஏதோ ரசிகர்கள் போட்டோ எடுத்ததுக்காக பாலா சண்டை போட்டனால மேடம் கோவமா இருந்தாங்கல்ல, அது பாலா மேல தப்பு இருக்க மாதிரி தெரியல, இந்த கேமராவில தான் ஏதோ தப்பு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா.
இதை பிரிண்ட் போட்டா உண்மை வெளிச்சத்துக்கு வந்துடும். நீ உடனே போய் பிரிண்ட் போட்டு வா, நான் சமய கட்ட பாத்துக்கிறேன்.
டேய், டோட்டல் வீட்டுக்கே நீதான்டா வாட்ச்மேன். சமையல் கட்டு வீட்டுக்குள்ளதானே இருக்குது, அதையே நீ தனியா போய் பாக்குற.
சாரிப்பா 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 சாரிப்பா.
எங்கவன் ஏண்டா மூஞ்சிலையா உதறி விட்டு போற? உன்னை வந்து பிரிண்ட் போடுறேன்டா, வந்து பிரிண்ட் போடுறேன். ம்.
வந்து
வர வேண்டிய இடம் வந்தாச்சுப்பா, இங்கே நிறுத்திக்க. இந்தாப்பா, நிறைவா வச்சுக்க. கௌசி வெளியில வா, பெட்டி எடு. கௌசி, இதோ தெரியுது பாரு பங்களா, அதுதான் நடிகை நர்மதா வீடு.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நடிகை நர்மதா மேடம் வீடு அது?
நடிகை நர்மதா வீடா?
அதுவும் அந்த பக்கம் தெரியுது பாருங்க, அந்த வீடுதான்.
Thank you sir. Thank you madam.
ஏமா இதோ இருக்கிற நர்மதா வீட்டுக்கு எங்கேயோ ரூட் சொல்ற?
என் வேலையை அந்த பொண்ணு கொடுத்துட்டா அதுக்குதான்.
ஓ ஐயா, சினிமா தெரியாத பொண்ணா கூட்டிட்டு வாடான்னாரு. நீ என்னடான்னா இந்த தெருவை மிதிச்ச உடனே சினிமாவா அத்துப்படியா கத்துக்கிட்ட. டெவலப் ஆயிட்டமா, டெவலப் ஆயிட்ட.
என்ன ஆட்டோக்கார, நான் வேணா ஸ்டார்ட் பண்ணி தரட்டுமா?
போமா போ. ஆம்பளை என்னாலேயே ஸ்டார்ட் பண்ண முடியல, பொம்பளை நீ வந்து ஸ்டார்ட் பண்ண போறியா? போய் வேலையை பாருமா, போமா.
பொம்பளைன்னா அவ்வளவு கேவலமா தெரியுதா உனக்கு?
சரி, இது என்னமா கையில நீளமா இருக்கு?
இதுவானே ஆட்டோ ஸ்டார்ட் பண்றப்ப இது வந்துடுச்சு. கிக்கர் ராடுன்னு.
ஆரம்பமே கலக்கலா இருக்கு. இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ? சரி, அதை தூக்கி போட்டு பெட்டி எடுத்துட்டு நட வா வா.
யார் யாது? ஆஹா, நம்ம குமரி குமுறுது. வாங்க அண்ணே, வாங்க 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 வாங்க.
வந்துட்டேன்.
என்ன முத்தண்ண கூட ஒரு குமரியோட வந்திருக்க மாதிரி இருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல, ஐயா மேடத்துக்கு ஒரு டச் அப் கேள் வேணும்னு சொன்னார்ல, அதுதான் இது.
ஆமா, ஓ டச்சப்பா.
கப்பே நமஸ்காரம் சொல்லிக்க.
என்ன கும்புறன்னு கும்புற வளர்ந்துருச்சு. எந்திரிமா டச்சப்பம்மா, எந்திரிமா எந்திரிப்பா எந்திரிப்பா.
யாருண்ணே இவரு? மிலிட்டரி மேனா?
வாட்ச்மேன்.
ம்,
வாட்ச்மேனா? ஆமா, மணி எத்தனை?
மணி வாட்சி கட்டலமா?
வாட்சியே கட்டல, நீ எல்லாம் ஒரு வாட்ச்மேன்.
ஆஹா, நுழையும் போதே நுணநாட்டியத்தோட போய்கிட்டு இருக்கா. ஒருவேளை அவளுக்கு இவ சொந்தக்காரியா இருப்பாளோ? இவளும் இருக்கிற கஷ்டம்தான். Yes sir, yes sir. ஐயோ, ஏதோ ப்ரொடியூசர் கார் போல் இருக்க. நான் என்ன பண்ணுவேன்? இருங்க சார், இருங்க சார், திறந்துக்கிறேன்.
இரு இரு இரு. ஏண்டா இப்ப பப்பரமேன் கதவை திறந்த? ஆறுன்னு சத்தம் கேட்டா உடனே திறந்துடுறத? யாரு என்னன்னு கேட்கறது இல்லையா?
என்ன பண்ண சொல்ற? நேத்து ஒரு ஐஸ் வண்டிக்காரன் வந்து ஆறு அடிச்சா பழக்கம் திறந்துட்டேன். பழக்க தோஷம். ஆமா, நீ எதுக்கு திடீர்னு இங்க வந்த?
திடீர் சாம்பார் திடீர் ரசம் மாதிரி திடீர்னு ஒரு ப்ரோக்ராம். நான் பொண்ணு பார்க்க போறேன்.
கொழுப்பா குத்துனா மூக்கு தெரிச்சு போகும். அசோக் பிள்ளர் மாதிரி பிள்ளைய வச்சுக்கிட்டு இங்கு பிள்ளர் மாதிரி இருக்க உனக்கு பொண்ணா கேக்குது?
முண்டோ, பொண்ணு எனக்கு இல்லடா, உனக்கு தான்.
எனக்கா? யாருப்பா?
யாருக்கு தெரியும்? புரோக்கர் அட்ரஸ் கொடுத்தான், எங்க முதலாளி காரை கொடுத்தாரு. நீ சட்டு புட்டுன்னு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்துடு.
ட்ரெஸ் செஞ்சா சேஞ்சே இந்த ட்ரெஸ்ஸை வச்சுதான், அதனால சேஞ்ச் பண்ற வேலையே கிடையாது.
ஆ சரி, இதையே போட்டுக்கிட்டு வா. பொண்ணு அலறிட போகுது இல்லைன்னா.
ம்.
ஏய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, அடிங்கடா.
அப்பா, எங்க குட்டி வந்த நீ?
தாதா வீடா இருக்குமோ?
பேசிக்கிட்டு இருக்காதயா? எஸ்கேப். இந்த அடியா
நீ ஓவரா ஆக்ட் பண்ணதுனால எனக்கு கொலையே நடுங்கி போச்சு.
உனக்கு சும்மாவே நடுங்க. உனக்கு பிறந்த எனக்கு எப்படி நடுங்கும்?
ஏண்டா வீட்டை பார்த்தா ரொம்ப பெருசா தெரியல?
வீடு மட்டும் இல்லப்பா, வரவேற்பு ரொம்ப பெருசா இருக்க. ஏப்பா, நம்ம ரேஞ்சுக்கு இது கொஞ்சம் ஓவரா தெரியல?
அதானே, நமக்கு ஆரம்பத்துல பிபி வாசிப்பான், போறப்போ சேகண்டி வாசிப்பான். இவன் ரெண்டுமே இல்லாம பேண்டில் வாசிக்கிறான்.
அதானே
சம்பந்திக்கு சாராய கடையில வேலைன்னு சொன்னாங்க. நான் நினைக்கிறேன் இவன் சைட்ல சாராயம் காய்ச்சி சப்ஜாடா பெரிய பில்டிங் கட்டி போட்டுட்டான்னு
இருக்கும்.
வாங்க சம்பந்தி, வாங்க மாப்பிள்ள,
எப்பா, இந்த ஆள் மண்டைய பார்த்தா சாதாரண சாராய வியாபாரி மாதிரி தெரியலப்பா, பெரிய பேரல் வியாபாரியா இருப்பானோ?
அப்ப நாம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க. என்ன மாப்பிள்ள யூனிஃபார்மோட வந்திருக்காரு?
டியூட்டில இருந்து அப்படியே வந்துட்டாரு.
அடடா, அவன் பொண்ணு பார்க்கணும்னு அஞ்சு நாளைக்கு முன்னாடி லீவு போட்டு பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணுவான். நீங்க டியூட்டில நேரா வந்திருக்கீங்களே, இங்கே தான் மாப்பிள்ள நீங்க நிக்கிறீங்க.
இங்க மட்டும் இல்லைங்க, அங்கேயும் இவன் நின்றுகிட்டே தான் இருப்பான், உட்காரவே மாட்டான்.
அவ்வளோ மரியாதைங்களா? சரி சரி சரி, பொண்ணை பார்த்துட்டு மற்றெல்லாம் பேசுவோம். பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கு, வாங்க
பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கா? ஏப்பா, பொண்ணை பார்க்கத்தானே வந்திருக்கோம்.
அதானே நாம பார்க்க தானே வந்தோம், உட்காந்து சாப்பிட்டு போவா வந்தோம்.
வாப்பா, பொண்ணோட அப்பா போயிட்டாரு, வழி தெரியாம கக்கிசுக்குள்ள போயிட போறான்.
வாங்க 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 மாப்பிள்ள. உட்காருங்க உட்காருங்க.
தேங்க்யூங்க.
வணக்கங்க.
வணக்கங்க. எப்பா, என்ன பொண்ணுன்னு பொண்ணு ஆண்டி மாதிரி இருக்கு.
இவங்க அவரோட அம்மா.
இது என் பொண்டாட்டிங்க, போய் பொண்ணு சொல்லு போ.
அம்மா ஜோதிகா.
இங்கேயும் ஜோதியாவா?
நீதானா?
கேப்டன் நீங்களா?
ஏப்பா பயமுறுத்துற?
எனக்கு தெரியாம எப்படா கேப்டன் ஆன?
நான் எங்க ஆனே, அவளா ஆக்கிட்டா. இந்த Dress work out ஆயிடுச்சு. கண்டுக்கிறாப்பா கண்டுக்கிறாப்பா கண்டுக்கிறாப்பா.
ஏமா மாப்பிள்ளை உனக்கு முன்னாலே தெரியுமா?
அது என்ன அப்படி கேட்டீங்க? நான் டியூட்டில இருக்கப்ப ஸ்கூட்டில வந்து அந்த பியூட்டியை காப்பாத்துனது நான் தானே.
அது மட்டுமா, என் இடுப்பு சுளுக்க எடுத்து விட்டதே அவர்தான்ப்பா.
அப்படியா? சரி.
இடுப்பு சுளுக்க எடுத்து விட்டியா? எப்படி?
இது என்ன கிரிக்கெட்டா? ஆக்ஷனை ரீப்ளே பண்ணி காட்டுறதுக்கு மடக்குப்பா.
மாப்பிள்ளை முதல்ல நீங்க என்னை மன்னிக்கணும். உங்களை இந்த ட்ரெஸ்ல பார்த்தோன்னே சாதாரண சோல்ஜர் நினைச்சேன். பாப்பா சொன்னவன தான் நீங்க கேப்டன் தெரியுது.
எப்பா அவங்களே மிலிட்டரி பண்ணி ஒத்துக்கிட்டாங்கல்ல, பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா. ஐயோ அப்பா.
மாப்பிள்ளை எங்க டியூட்டி பாக்குறாரு?
கேட்ல தான்.
எது கேட்டா?
இல்லங்க, நான் இந்தியா கேட்ல வேலை பாக்குறேங்க, அதை சொல்றாங்க.
இந்தியா கேட்டா? அப்பா பெரிய ஏரியா.
மாப்பிள்ள நானும் மிலிட்டரியில் சேர்ந்து பெரிய கேப்டனான்னு ஆசைப்பட்டேன். ஆனா ஒரு இன்ச்சு குறைஞ்சு போச்சு.
எது?
உயரத்துலங்க.
ஆனா இவனுக்கு இன்ச்சு ப்ராப்ளமே கிடையாது. அஞ்சடி ஒன்பது அங்குலம் இவன் உயரத்துல.
ஹைட்டும் சரி வெயிட்டும் சரி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நாளைக்கே உங்க வீட்டை பார்க்க.
இல்லடா வீட்டை பார்க்கணுங்கிறான், நாரிடுமே.
அதான்ப்பா பயமா இருக்கு. எப்பா நீ தான் வாயை திறந்தா பொய்யா கொட்டுமே, ஏதாச்சும் ஒரு பிட்ட போடுவே.
நீங்க வரலாம், ஆனா எங்க வீடு அந்த காலத்துல மவுண்ட் பேட்டன் கட்டின பழைய வீடு, அதை இடிச்சிட்டு இப்ப புதுசா கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த ஏரியா பூரா கல்லும் கட்டியுமா இருக்குது. நீங்க வர நேரமா பார்த்து கட்ட உங்க கபாலத்துல விழுந்து நீங்க பொட்டுன்னு போயிட்டீங்கன்னா அப்புறம் நல்ல காரியம் நின்னு போய் பெரிய காரியம் இல்ல நடக்கும்.
என்னங்க இது? நம்ம இந்த ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிடலாம்.
அப்பா மேட்டரை வலிச்சிட்டே போதீங்க, டப்பு டிப்புன்னு பேசி முடிங்க.
பாப்பா படு அவசரப்படுது, மேற்கொண்டு என்ன பண்ணலாம்?
அடிச்சிட வேண்டியது பத்திரிக்கைங்க.
பத்திரிக்கைங்களா? ரொம்ப சந்தோஷங்க. அப்ப நாங்க கிளப்பட்டுக்கலாம். ஒரே ஒரு பிட்ட போட்டு பட்டுன்னு முடிச்சுட்ட அப்ப என்ன நீதாப்பா அப்ப.
ஐயே என்ன தரகன் தாறுமாறா ஓடி வரான்?
ஏய் ஏய் அப்படி ஓடியாடுற? பின்னால எது நாயை துரத்துதா?
நாய் துரத்தலையா, நான் தான் உங்களை துரத்திட்டு வரேன்.
என்ன விஷயம்?
ஒரு தப்பு நடந்து போச்சுங்க.
ஏன் எங்கேயும் கை வச்சிட்டியா?
அட சும்மாரியா. நீ ஒரு வாட்ச்மேன், நீ ஒரு பொண்ணு கேட்டியா? பக்கத்துல ஒரு ரிச் மேன், அவங்க ஒரு பொண்ணு கேட்டாங்களா? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அட்ரஸ் உன்கிட்ட கொடுத்துட்டேன், உன்கிட்ட கொடுக்க வேண்டிய அட்ரஸ் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். அட்ரஸும் மாறி போச்சு, பொண்ணும் மாறி போச்சு. இந்த உண்மையை இப்பவே போய் உள்ள ஓபன் பண்ணிடுறேன்.
நீ ஓபன் பண்ணா எங்களை க்ளோஸ் பண்ணிடுவாடா. இந்த ஆளு போய் தொலைஞ்சாலும் பரவாயில்ல, நான் மாப்பிள இருந்தே ஆகணும்.
அப்படின்னா
அப்படியே போட்டு அமுக்கு, உன்னை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
அப்ப ஐநூறு ரூபாய் இப்பவே கொடு.
இப்ப முடியாது, கல்யாணம் முடியட்டும், பின்னால லம்பா கொடுக்கறேன்.
பின்னாடி தரீங்களா? அப்ப ஓகே, வரட்டுமா?
ஏப்பா பின்னால என்ன ரொம்ப சந்தோஷமா போறேன்.
இப்ப செலவாயிடும் போல இருக்கு, பின்னால சேஃப்டி பண்ணிக்கலாம்னு ஒரு
ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பா இருக்காப்பா. வா போலாம்.
ம்
ஏய் என்னடி விஜயசாந்தி பட போஸ்டர் மாதிரி துப்பாக்கியோட போஸ்ட் கொடுத்து நிக்கிற?
ம் மிலிட்ரி ஆஃபீஸரோட மிஸ்ஸஸ் ஆக போறல, அதான் அவரளவுக்கு என்ன நான் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். இந்த துப்பாக்கியில தான் சுட ட்ரைனிங் எடுத்துக்கணும். ம்
ஓஹோ, ஏய் அங்க பாரு, உனக்கு ட்ரைனிங் கொடுக்க மிலிட்டரியே வந்துட்டு இருக்கு.
அட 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 அட, என்ன நட என்ன உட. தங்கப்பதக்கம் சிவாஜிக்கு அப்புறம், மூன்று முகம் ரஜினிக்கு அப்புறம், காக்கி சட்டை கமலுக்கு அப்புறம், வால்டர் வெற்றிவேல் சத்யராஜுக்கு அப்புறம் இந்த யூனிஃபார்முக்கு ஏத்த கெட்டப் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. ம்
டார்லிங், மத்தவனுக்கெல்லாம் ஓ குரூப் பி குரூப்னு பல குரூப்ல ரத்தம் ஓடுது.
ம் என்ன எம் ஃபார்
எனக்கு என்ன குரூப்ல ஓடுது தெரியுமா? எம் குரூப்ல ஓடுது, மிலிட்டரி குரூப்ல ஓடுது.
வாவ். உங்ககிட்ட தான் நான் சுட கத்துக்கணும்.
என்னடா சுடணும் சொல்லு? தோசை சுடணுமா, இட்லி சுடணுமா, புரோட்டா சுடணுமா, வடை சுடணுமா? வேணுங்கிற சுட்டு தள்ளுற தின்னு உடம்ப தேத்து. இப்படி ஊத்தி இப்படி சுத்தி விட்டு சுட்டா தோசை, ஒரே இடத்துல ஊத்தி அவிச்சா இட்லி, புரட்டி புரட்டி போட்டா புரோட்டா.
பரோட்டாவா? ஐயய்ய, என்னடி உன் ஆள் பெரிய மிலிட்டரி கேப்டன் சொன்ன, இது கிச்சன் பார்ட்டிடி.
ஏய் தூமான் கோழி. டார்லிங், நீங்க அதெல்லாம் நல்லா சுடுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனா இப்ப நீங்க சுட வேண்டியது துப்பாக்கியில.
துப்பாக்கியா?
பாத்தியாடி பாத்தியாடி, துப்பாக்கினதும் என் டார்லிங் எவ்வளவு அட்டென்ஷன்ல நிக்கிறாருன்னு. இங்க பார், அவரு கருப்பு ஜாக்கி சான். இப்ப துப்பாக்கி எடுத்து பறந்து பறந்து சுட போறாரு. நீங்க எல்லாம் வேடிக்கை பாருங்க.
துப்பாக்கில சுடவா? நான் குறி வச்சு சுட்டாலே குறுக்க பறக்க போறவளா செத்துருவாரு. ஐயோ, இன்னைக்கு எவன் ஜாக போறா தெரியலையே. இருக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும், பாப்போம்.
மகனே மகனே, உன் கல்யாண பத்திரிகையை அடிச்சு லம்பா லவட்டிக்கிட்டு வந்துட்டேன், வா போகலாம்.
என்னப்பா? ஆமாமா டார்லிங், நான் எங்க அப்பா கூட போய் பத்திரிக்கை கொடுத்து வந்துடுறேன்.
ஆ இருங்க இருங்க, இப்பதான் எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்திருக்கு. மாமா இங்க வாங்க.
தள்ளு இப்படி.
ம், நான் மாமா தலையில பழத்தை வைப்பேனா, அவரு குறி பார்த்து சுடுவாராம்.
ஐயோ
எது சன்னு கன்னால என்ன சுடுவானா? என்ன கன்றாவிடா இது? இந்த குண்டு ஒரு குண்டு தூக்கி போடுது.
அப்பா, ஆரம்பத்திலே ஓந்தில தான் ஆரம்பம் எனக்கு தெரியாதுப்பா, கவலைப்படாத, நான் இருக்கேன்.
அதான்டா கவலையா இருக்குது. அம்பாடி, இப்படி செய்யலாமா? உங்க அப்பனை வர வச்சு அவரு தலையில பழத்தை வச்சு இவனை விட்டு அவரை சுட வைப்போம்.
ஐயா, அது வழுக்கு தலை மாமா, பழத்தை வச்சா பொழுக்குன்னு கீழே விழுந்துரும்.
வழுக்கு தலைக்கு இப்படி ஒரு சேஃப்டியா? இது ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா காலையில கன்னத்தை வழிக்கும் போதே கபாலத்தையும் சேர்த்து வழிச்சிருப்பேனே.
போங்க மாமா. ம். ஏய், துப்பட்டாவை சுத்தி வை. இந்த ஆப்பிள் பழத்தை எடுத்து மாமா தலை மேல வைங்க.
டார்லிங் டார்லிங், இப்படி செஞ்சானா ஆப்பிள் வந்து ஓல்டு பேஷன், தர்பூசணி வச்சா லேட்டஸ்டா இருக்கும்ல.
ம், என்ன லேட்டஸ்ட்?
இல்ல ஏரியா பெருசு, சூட் பண்ணோம்னா வெடிச்சு நாலா பக்கமும் சிதறும் போது கொஞ்சம் கண்ணுக்கு கலர்ஃபுல்லா இருக்கும்ல.
ம், ஓகே. ஏய், தர்பூசணி தூக்கி மாமா தலை மேல வைங்க. மாமா போங்க போங்க.
பாத்துரா, படக்கூடாத இடத்துல பற்ற போகுது.
கல்யாணத்துக்கு முன்னால நீதான் பலியாவே நான் நினைக்கலப்பா. பழத்தை எடுத்து வைங்க.
ம், come on, catch it.
அப்பா
One two. ம், ஏன் கை நடுங்குது?
மிலிட்டரியில ஏகே ஃபார்ட்டி செவன் பீரங்கி டாங்கி எல்லாம் பிடிச்சு பெரிய லெவல்ல பழகிட்டனா இங்க வந்து கொக்கெல்லாம் சுடுற துப்பாக்கி பிடிச்சோன்னா கூசுது.
கூசப்படாது.
அந்த Okay
Come on, shoot it.
மகனே, துப்பாக்கியை கொஞ்சம் தூக்கி பிடிப்பா, கீழே இறக்கி சுட்ட நெஞ்சு பஞ்சர் ஆயிடும்.
சுட போது பேசாதயா.
இன்னும் கொஞ்சம்பா, கொஞ்சம்.
காக்கா
இது சுட்ட காக்காயா சுடாத காக்காயா? எப்படியோ கபாலத்துக்கு வந்தது காக்காயோட போச்சு.
என்ன டார்லிங் இது? பழத்தை சுட சொன்னா காக்காயை சுட்டிருக்கீங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல டார்லிங், காக்கா வந்து அந்த தர்பூசணியை கொத்தி தூக்கி போக பார்த்துச்சு. அதான் முதல்ல காக்காயை சுட்டுட்டு அப்புறம் பழத்தை சுடலாமேன்னு.
ம், ஓகே. பறக்கிற காக்காயை பளிச்சுன்னு சுட்ட உங்களுக்கு பழத்தை சுடுறது ஏமாத்திரம். ம், ஓகே, நான் உங்களை ஹஸ்பண்டா ஏத்துக்கிறேன். All the best.
அப்ப நான் போயிட்டு வந்தா தாயி வர்றேன்.
ம்.
அப்பா கொஞ்ச நேரத்துல எங்க அப்பா மேல போயிருப்பா, நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன். குடும்பமே தரிசா இருக்கும். இந்த காக்கா வந்து காப்பாத்துச்சு. காக்கா வாழ்க. அடுத்த வாரம் நமக்கு கல்யாணம். மாமாட்ட சொல்லி இதே மாதிரி ஒரு புது வீடு வாங்கி அதுல ஒரு நல்ல வாட்சிமான வேலைக்கு வைக்கணும். சார் ஏன் கல்யாண யோகம் இந்த அம்மாவுக்கு படமா புக்காகுது.
நீ ஏன்பா கேட்ட திறக்கிற?
வாட்ச்மேன் திறக்காம மிலிட்டரி மேன் அவன் திறப்பேன்.
ஏண்டா மிலிட்ரி மேன் சொல்லிட்டு கடைசியில் வாட்ச்மேனா நீ?
இருக்கட்டும் சார், ரெண்டுலயும் மேன் இருக்குல்ல, அப்ப பாதி தானே போய் சொல்லியிருக்கேன்.
ஏண்டா டேய், இந்தியா கேட்ட வேலை பார்க்கறேன்னு சொன்னியடா,
இந்த கேட்டு இந்தியாவில தானே இருக்கு, பாகிஸ்தான்ல இருக்கு.
கேப்டன் வேற சொன்னியடா.
என்ன சார் கிணத்தனமா பேசுறீங்க? மேஜர் சுந்தரராஜன் சொல்றாங்க, அவர் எந்த மிலிட்டரியில மேஜரா இருந்தாரு? இப்ப விஜயகாந்த் சார் எடுத்துங்க, அவரை கேப்டன் கேப்டன் சொல்றோம், அவர் எந்த மிலிட்டரியில கேப்டனா இருந்தாரு? எல்லாம் ஒரு அன்பா கூப்பிடுறதுதான் சார். அம்மா
பொய்ய சொல்லிவிட்டு லாஜிக் வேற பேசுற நீ. டிரைவர் யார்கிட்ட பத்திரம் கொடுத்துமோ அதெல்லாம் திருப்பி வாங்கிட்டு வா.
மாமா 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 அம்மா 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 மாமா, போராடுவோம் போராடுவோம், ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்.
என்ன ஏறும் வரைங்கிறான்?
தாலி ஏறும் வரை ஓய மாட்டோம்னு சொல்றாங்கப்பா. ஓய மாட்டோம் ஓய மாட்டோம், திட்டாதே திட்டாதே.
வாட்ச்மேன்களை திட்டாதே.
யாருக்குப்பா மாலை?
உங்களுக்கு தானே? கொய்யா தோப்பு ஐயாசாமி, குரங்கு குப்புசாமி, கொடுக்காப்புளி கோவிந்தசாமி ஆகியோர்களின் சார்பாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு சவால் விடுகின்ற வகையிலே நமது ஏரியாவிலே அறப்போராட்டத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற நமது அண்ணன் அறப்போராட்ட மன்னன் அவரை இந்த ஏரியாவிலேயே ஐந்து வயது குழந்தைக்கு கூட அவருடைய பேரை கேட்டால் தெரியும். அண்ணே, உங்க பேர் என்னண்ணே?
மறந்து போச்சு. என் பேர் என்னப்பா?
எருமை வெங்கடேஷ்.
எருமை வெங்கடேஷ் அவர்களுக்கு, வெறும் வெங்கடேஷ் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக சூட்டுகிறோம்.
ஏ வெறும் வெங்கடேசியா? ஆஹா,
இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு குறையாமல் இந்த அறப்போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். வாழ்க போராட்டம், அண்ணன் வாழ்க.
என்ன இந்த மூதேவி நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு வச்சுட்டு போறான்?
அது இருக்கட்டுப்பா, சொல்லிட்டு உள்ள போறாங்க. ஐயோ வர்றப்பா. பீதாம்பரம் இல்லாவிட்டால் பீதாம்பரம்.
பொண்ணு வேணும், கல்லு வேணும், பொண்ணு வேணும்.
பனைமரத்துல வவாலா, பனை மரத்துல வவாலா, பனை மரத்துல.
அந்த கலவாணி பசங்க ஆடிட்டு இருக்கான், நீ அவங்க சேர்ந்து ஆடிட்டு இருக்க. நீ நம்ம வீட்டு வாட்ச்மேன் போட உள்ள.
Don't talk. என் உயரத்துக்கு என்ன வாட்ச்மேனா சேர்த்ததே பெரிய விஷயம். சங்கத்துக்கு கட்டுப்படலைன்னா ஏன் சங்க நெரிச்சு கொன்னுருவாங்க ஐயா. போராடுவோம் போராடுவோம்.
டேய் போதும், மூடிக்க. பாத்தியாயா, என் பையனை சாதாரண வைகை புயலா நினைக்காத. அவன் இப்ப போராட்ட புயலா மாறிட்டான். ஜாக்கிரதை.
மாமா, மரியாதையா எனக்கு பொண்ணையும் கொடுத்து வாட்ச்மேன் காலில் பூரா விழுந்து மன்னிப்பு கேளுங்க.
இல்லனா
இப்போதைக்கு இந்த ஏரியால இருக்க வாட்ச்மேன் தான் என் பின்னால நிக்கிறான். ஒத்து வரலன்னா டோட்டல் தமிழ்நாடே பின்னால வந்து நிக்கும்.
ஓம் பின்னால் தமிழ்நாடு நிக்குமா? போடா டே போ.
வர்ற வழிக்கிறேன் பாரியா. உன் பேர் என்ன?
பழனி.
உன் பேரு?
மதுரை, திருவண்ணாமலை, சிதம்பரம், திருப்பதி.
அடுத்தது அதுக்கு அடுத்தது உன் பேரு? திருப்பதி. பாத்தியாயா, ஆந்திராவில இருந்து அனுதாபால வீசிக்கிட்டு இருக்கு போராட்டத்துக்கு.
மாமா, இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் தர்றேன், மரியாதையா எனக்கு கல்யாணத்தை பண்ணி.
அதுக்குள்ள உன் ஃபர்ஸ்ட் நைட்டும் நடக்கணும்டா.
பாக்குறேன்டா.
எது என் பையன் ஃபர்ஸ்ட் நைட்டு நீ பாக்குறியா?
கல்யாணம் நடக்குதான்னு பாக்கலன்னு சொன்னேன்டா.
போராடுவோம் போராடுவோம், போராடுவோம் போராடுவோம்,
சாகும் வரை சாகும் வரை போராடுவோம்.
வெங்கடேசன் இங்க இருக்க, உன்னை நர்மதா வர சொன்னாங்க.
நர்மதாவது கோதாவரியாவது.
போராடுவோம் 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 போராடுவோம்,
சாகும் வரை போராடுவோம், தாலி கட்டும் வரை போராடுவோம்.
என்னன்னா லேட் பண்ணிட்டு இருக்க? நாழியா இருந்தோம்.
அதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏப்பா, நாற்பத்தெட்டு மணி நேரம் முடியறதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு, இன்னும் ஒரு தகவலும் தெரியலையே.
என்ன என்னடா பண்ண சொல்ற? நாதஸ்வரம் ரெடி, மேளம் ரெடி, மாலை ரெடி, தாலி ரெடி, ஐயரும் ரெடி. ஆனா ஐயர் அவசரப்படுறாரு. இதை முடிச்சிட்டு ஒரு இழவுக்கு போகணுமா?
ரொம்ப லேட் பண்ணலாம், ரெண்டு மந்திரம் கன்ஃபியூஸ் ஆயிடும்.
போராட்டம் தொடர்க, அண்ணன் வெங்கடேஷ் வாழ்க. போராட்டம் தொடர்க, அண்ணன் வெங்கடேஷ் வாழ்க.
கொட்டி கிழவி, கொஞ்ச நேரத்துக்கு மேல அந்த போராட்டத்தை பாராட்டி மாலை போட்டவன் தானே நீங்க?
ஆமா.
பாராட்டி விட்டு உள்ள இருந்து பணப்பட்டி தூக்கிட்டு வர்றீங்க.
நாங்க ஒண்ணும் இதுக்கு போடல, அதுக்கு போட்டோம்.
அதுக்குன்னா?
யோ, வாட்ச்மேனுக்குலாம் ஸ்ட்ரைக் பண்ணும்போது தானே நாங்க திருட முடியும்.
திருடுங்களா நீங்க?
சரிதான், இந்த கல்யாணம் நடந்தா மாதிரி தான். ஆளை விடுங்க.
வாட்ச்மேனே வாட்ச்மேனே, பொட்டியை காப்பாத்தீங்க. திருடிட்டு போறானுங்க, காப்பாத்தீங்க.
ஐயா, வாட்ச்மேன் உங்களுக்கு கேவலமா போச்சு, நீங்களே காப்பாத்திக்கங்க.
ஐயா நீங்க சொல்லுங்க, கொஞ்சம் பாருங்க.
சும்மா இருயா. வாட்ச்மேன் எல்லாம் ஸ்ட்ரைக்ல இருக்கும்போது எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.
இல்ல நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஐயோ ஐயோ, ஏய் என் பொண்டாட்டி உள்ள டேய், உள்ள முட்டை. ஐயோ ஐயா, டேய். ஐயோ ஐயோ, இந்த கொடுமையை பாருங்க, இந்த கொடுமையை பாருங்க. டேய் டேய், மொட்டை மொட்டை, உள்ள உள்ள அவள. எங்க என் பொண்டாட்டி கொண்டு போறீங்க?
இங்க எல்லாத்தையும் கழட்டுறதுக்கு டைம் இல்ல. எல்லையை தாண்டதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கழட்டிக்கிட்டு மீன் பாடி வண்டியில போட்டு அனுப்பிச்சு விடுறேன். இங்க நீ பிக்கப் பண்ணிக்க.
ஐயா ஐயா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு இறக்கமே இல்லையா?
நாங்க ஸ்ட்ரைக்ல இருக்கிறோம், எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது.
யாராவது கொஞ்சம்.
ஐயா,
இன்னொரு ஐயோவா? ஐயோ ஐயோ ஐயோ, என் பொண்ணை கூட்டு வரானுங்களே. ஐயோ ஐயோ, சார் சார் சார், என் பொண்ணை கூட்டிட்டு வரானுங்க சார். சார், என் குடும்பத்தையே கூட்டு கூட்டு போறானுங்க சார், கொஞ்சம் காப்பாத்துங்க சார்.
உன் குடும்பத்தை கூட்டிட்டு போனா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
சம்பந்தி, நீங்களே இப்படி சொல்லலாமா?
என்னது சம்பந்தியா?
ஆமா மாப்பிள்ள, பொண்ணை கட்டி கொடுத்துறேன். முதல்ல என் பொண்ணை காப்பாத்துங்க.
பொண்ணை கட்டுறது இருக்கட்டும், வாட்ச்மேனை கேவலமா பேசுறதுக்கு மன்னிப்பு கேளுங்க.
ஐயா, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்கய்யா, மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க.
வெற்றி கொண்டு போகலாம் எல்லாரையும்.
வெங்கடசாமி, அதுக்குள்ள எங்க சைக்கிள் முடிச்சீங்க?
மாமா இப்ப தெரிஞ்சுக்குங்க, வாட்சி கட்டின எல்லாரும் வாட்ச்மேன் கிடையாது. நீங்க சம்பாதிச்ச சொத்து சுகம் உங்க பொண்டாட்டி புள்ளையெல்லாம் ராத்திரியும் பகலுமா கண் முழிச்சு காப்பாத்துறான் பாத்தீங்களா, அவன் தான் வாட்ச்மேன்.
ம்,
வாஸ்தவம் தான் மாப்பிள்ள. சமுதாயத்தில் நீங்க பொறுப்பான ஆளுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் பொண்ணை உங்களுக்கு கட்டி கொடுக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இப்ப மாமா கொண்டாட மாலை பிடி.
போடுங்க மாலைய.
thank you.
எனக்கு போடு, எனக்கு போடு, எனக்கு போடு.
ம்.
ஆ.